ஃபைனலாக சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ருத்துக்கு பதிலாக ஒருத்தரை பிக் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்கிறது மட்டும் கேம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி தகவலுமே சொல்லியிருக்காரு. எல்எஸ்ஜியில் இருக்க பூரானந்த் அவர் மட்டுமே இண்டிவிஜுவலாக முப்பத்தோரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. சிஎஸ்கே இது வரைக்கும் விளையாண்ட ஆறு மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்தே வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு சிக்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கு மட்டும் நடக்க போற மேட்ச்ல வந்து அவங்க தோத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வெளியில போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி வெளில போன மாதிரி தான். இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். அதாவது பார்த்தீங்கன்னா ருத்துக்கு வந்து இன்ஜுரி ஏற்படுறதுக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை வந்து மும்பை பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அது வந்து அவங்க டீமுமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரியும் ஆயிடுச்சு. இது இது முன்னாடி இதை பிளான் பண்ணதா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ருத்தும் போயிட்டாரு. இதில் நிறைய கேள்விகள் இருந்த பிருத்திவிஷா இருக்காரு, அவர் செம்மை ஆடுவார், வெறி கொண்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஸ்மித்து, வார்னரு, ஜானி பேர்ஸ்டோ அந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் வந்து அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. இல்லைப்பா ஆயுஷ் மாத்திரையை தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே வந்திருக்கு. மும்பை பிளேயர் இப்போ அடுத்த இன்னைக்கு எல்எஸ்ஜி மேட்ச்சில் வந்து அவரால் நம்ம பார்க்க முடியாது. மும்பை கூட தான் அடுத்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேட்ச் இருக்குது. அதில் வந்து கண்டிப்பாக நம்ம ஆயுஷ் மாத்திரையை வந்து பார்க்கலாம். அதாவது பிளேயிங் லெவனில் ஏன்னு கேட்குறீங்க, புரியுது நம்ம சொல்ல வரீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. டக் அவுட்டில் உட்காந்துருப்பார். நீங்கள் எங்கள் பிளேயிங் லெவனில் எடுத்து யங் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்து நூறு இரநூறுன்னு அடிச்சு விட்டாங்க அப்படின்னா யங் பிளேயரால் அந்த டீம் வளர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. டீமுக்குள்ள அவர் வர்றது வந்து அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உறுதி ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் பிளேயிங் லெவனில் இருப்பாரான்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியவில்லை. இருந்தாரா அப்படின்னு வச்சுக்க அவ்வளோதான், சிஎஸ்கே ஃபேன்ஸாலே அதை நம்ப முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியோட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்னோவில் போயிட்டு மோதுறாங்க. அங்கே ஸ்பின் வந்து நல்லாவே எடுக்கும். ஆல்ரெடி ஸ்பின்னை நம்பி தான் வந்து பதினெட்டு கோடி, பத்து கோடி, இன்னொரு ஒரு ஒன்பதே முக்கால் கோடி போட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி ரூபாய் அப்படி செலவு பண்ணி வச்சிருக்காங்க. நூறு, அப்புறமேட்டு ஜடேஜா, அஸ்வின் இவங்க மூணு பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது கிட்ட வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிச்சு ஸ்பின்னுங்கிறதுனால இவங்க மூணு பேரும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒருத்தர் சூப்பராக கலக்கிறாரு, இன்னொருத்தர் கொஞ்சம் கலக்கிறாரு, இன்னொருத்தன் கலக்கலாமா வேணாமா அப்படின்ற லெவலில் தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் இவங்க மூணு பேரும் கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம். பிளம்மிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா யங்ஸ்டர்ஸை பற்றி கேள்வி கேட்டதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா சித்தார்த் வந்து ஆண்ட்ரே சித்தார்த்துன்னு ஷேக் ரஷீத் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஏன்னா ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா அவங்க கூடவே இருக்காரு, அதனால நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூவையும் கொடுத்துருக்காரு. மேபி இன்னைக்கு வந்து அவர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை திருப்பதி வந்து திருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு எது வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம், அவங்க ஒன்று நடக்கிறதா. அப்புறமேட்டு சிக்ஸை பற்றி எல்லாருமே கேட்டிருக்காங்க. எல்லா டீமும் என்னங்க சிக்ஸு ஃபோர்னு அடிக்கிறாங்க, நீங்கள் என்னங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் நீங்கள் சிக்ஸ் அடிக்கணும் ஆசைப்படுறது எல்லாமே வாஸ்தவமான விஷயம்தான். ஆனால் சிக்ஸ் அடித்தா மட்டும் பார்த்தீங்கன்னா கேம் கிடையாதுங்க. பேட்டுக்கும் பாலுக்கும் நடக்கிற அதுதாங்க மிகப்பெரிய ஒரு ஃபைட்டு. சிக்ஸ் அடிக்கக்கூடிய டீம் கூட பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து நல்லாவே சைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிக்ஸ் அடிக்காத எந்த டீமுமே வந்து சைன் பண்ணலை, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. சிக்ஸ் அடிக்காமல் சைன் பண்ணாமல் இருக்க ஒரே டீம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மட்டும்தான். பவர் பிளேயில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மூணு நாலு ஏதாச்சும் போட்டிங்கனாவே அஞ்சு சிக்ஸ்னா முப்பது ரன்கள் எங்கேயோ போயிடுது. ஒரு சிக்ஸ் அடிக்கக்கூடிய எபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமா உருட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அப்புறம் தோனியை பற்றி அவர்கிட்ட கேட்டதுக்கு தோனி ஒன்றும் மெசேஜ் கிடையாது, ம கிரேட் கிரிகாலன் வந்து மேஜிக் ஷோ கிடையாது, அவர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவரால் எதுவும் கேப்டன்சி வந்த பிறகு வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா அவர் முன்னாடியே பண்ணியிருப்பார், அவர் ஒன்றும் மேஜிக் மேன் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எங்க நாங்களும் சேர்ந்து தான் எல்லாமே பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது நம்ம ஹேமங் பதானிக்கு வந்து அவர் பதிலடி கொடுத்த மாதிரி தான் எனக்கு பர்சனலாக தோணுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் வந்து பிளம்பிங்கால் ஒன்றும் ஜெயிக்கலை சிஎஸ்கே, தோனினால தான் ஜெயிச்சதுன்னு சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பதிலடி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக பார்க்கும்போது ஆயுஷ் மாத்ரே வந்து பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து கூட்டு வந்திருக்காங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளேயர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பிளேயிங் லெவலில் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவர் வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வராங்க இல்லாட்டி டக் அவுட்டில் வந்து உட்கார வைக்கிறா போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மேட்ச் வந்து கிடையாது, அடுத்த மேட்ச் தான் கூப்பிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்லேயே வந்து நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச பேர் யார் யாரை கூப்பிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி எல்எஸ்டியோட பிளேயிங் லெவனை நம்ம பார்த்துடலாம். அதாவது மார்ச் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டாராம். இவங்க நல்ல நேரம் போட்டு ஓப்பனிங்கில் வந்து கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருந்தாரு. இவங்க நல்ல நேரம் வந்து இதுக்கு போயிட்டாரு, ஃபாரின் போயிருக்காரு. ஆனால் மேபி இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓப்பனிங் எங்கள் அண்ணன் ரிஷப் பண்ணிட்டு வருவார், சஞ்சய் கோயங்கா போ போ விளையாடு நல்லா ஒழுங்காக விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டே இருப்பார். அவருக்கும் இந்த சீசன் வந்து ஒழுங்காகவே அமையவே இல்லை. கேப்டன்சி கரெக்டாக போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா டீம் வந்து நிக்கோலஸ் பூரானும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வர ரெண்டு பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர் திக்வேஷ், ரவி பிஷ்னாய் இந்த மாதிரி வந்து பவுலர் சர்துல் தாகர் இந்த மாதிரி ஒரு சில பேர்கள் வந்து அவர் காப்பாற்றிட்டு இருக்காங்க. அவரால் கேப்டன்சி தவிர பார்த்தீங்கன்னா பேட்லேருந்து எதுவுமே பண்ணவே முடியல. இதில் ஓப்பனிங் வேறு போன மேட்ச் வந்திருந்தார், அங்கேயும் ஸ்ட்ரகிள் தான் பண்ணார். இன்றைக்குமே மேபி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் தான் வருவார். இன்றைக்கி மட்டும் அவருக்கு பட்டுருச்சு அப்படின்னா டீம் வந்து இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் போகும் அப்படின்னு தான் சொல்லணும். நிக்கோலஸ் பூரான் வந்தாவே முப்பது பாலுக்கு எண்பது ரன்னு, ஆரஞ்சு கேப்பெல்லாம் எவனுக்கும் கிடையாது, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்லேயே போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காரு. அவரை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் சிஎஸ்கேக்கு வந்து ரன்னை வந்து கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்த முடியும். அப்புறம் ஆயுஷ் பதோனியா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தரக்கூடிய நிறைய பிளேயர்கள் வந்து டீம்லையுமே இருக்காங்க. ஆடம் மார்க்கம் இருக்கார், அவர் தான் ஓப்பன் பண்ணுறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. ரிஷப் பண்ட் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணாரு அப்படின்னாவே டீமுக்கு இன்னுமே பலமாக இருக்கும். அப்புறமேட்டு திக்வேஷ் சிங் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் வந்து மணி அடிச்சு விட்டு சைன் போட்டு போயிடுறாரு, அவருமே நல்லா பண்ணுறாரு. ரவி பிஷ்னாய் இந்த பிச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பின் வந்து சூப்பராகவே அவருக்கு எடுத்து கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது சர்துல் தாக்கூரா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லாமல் ஆடம் மார்க்கும் பார்த்தீங்கன்னா ஓவர் போடுவார். அதில் சூப்பராகவே டீம் இருக்குது, ஹிட்டிங்கும் இருக்குது, நடுவில் ஆர்டர் மிடில் ஆர்டரும் இருக்குது, ஆயுஷ் படோனி அந்த மாதிரி பிளேயர்ஸும் இருக்காங்க. அதில் வந்து ஓலா பார்க்கும்போது டீம் வந்து சூப்பராகவே இருக்குது. அப்படியே கட் பண்ணோம் சிஎஸ்கேக்கு நம்ம போனோம் அப்படின்னா பல பிரச்சனைகள், ஓப்பனிங் காம்போ அமையலை, மிடில் ஆர்டர் அமைய மாட்டேங்குது, ஹிட்டர் கிடையாது, பவுலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துட்றாங்க, பவர் பிளேலேயே நூறை கொண்டு வரது போல கடைசியில் கொண்டு வராங்க, ஓவரை வந்து முழுசாக முடிக்க மாட்டேங்கிறாங்க, அஸ்வின் ஓவரை பவர் பிளேயில் போட்டு கிழிச்சிட்றாங்க, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வந்து கலீலுக்கு வந்து போன மேட்ச் தான் வந்து அன்சுல் கம்போஜ் வந்து செட்டாக இருக்குது. பத்திரானா போன தடவை எடுத்துகிட்டு வரவே முடியல தீபக் கூட கொண்டு வந்தனால. அதனால பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த மேட்ச் என்னை பொறுத்த வரைக்கும் யாரை கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லி டெவன் கான்வே தான் ஓப்பன் பண்ணுவார் ரச்சினும். மீண்டும் ஒன் டவுன் வந்து பார்த்திங்கன்னா திருப்பாத்தியை ஓப்பன் பண்ண வைக்க போகிறாங்களா, இல்லாட்டி சித்தார்த்தை வந்து ரசித் சித்தார்த்தை வந்து கொண்டு வர போகிறாங்களா, இல்லை ஏதாச்சும் ஒரு வன்ஸ் பேடிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களா, ஏதாச்சும் ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இன்றைக்கி வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே உற்று நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் அப்படி தான் காத்துட்டு இருக்கேன். என்னை பொறுத்து ஏதாச்சும் ஒரு யங் பிளேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண வைக்கலாம். டெவன் கான்வேயோட லெஃப்ட் ரைட் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா சிவம் துபேக்கு ஏதோ இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து என்னன்னு தெரில, வராரா அவர் சப்ஜூட் பிளேயராக தான் வராரு, இம்பாக்ட் பிளேயராக வராரு, அதை நல்லா பண்ணிட்டு போனார்னா பரவாயில்ல. அதுக்கப்புறமேட்டு ஜேமி ஓவர்டனுக்கு ஓவர் கொடுக்காம அவரையும் வந்து பேட் பண்ண வச்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சு பார்த்தீங்கன்னா எபிலிட்டி கூட அவருக்கு நல்லாவே இருக்குது. அப்புறமேட்டு ஜடேஜாவாக இருக்கட்டும், தோனியாக இருக்கட்டும், இவங்க வந்து மேட்சை வந்து சூப்பராகவே முடிச்சு கொடுப்பாங்க. பவுலிங்கை பொறுத்தவரை கலீல் அன்சுல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பவர் பிளே நல்லாவே போடுவாங்க. பதினோராவது ஓவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா பத்திரானா நல்லா போட்டு கொடுப்பார். நூறை வந்து பவர் பிளேலேயே கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ஜடேஜாக்கு இவங்களுக்கெல்லாம் ஓவர் கொடுத்து நல்லாயிருக்கும். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து வெளியில் உட்கார வைக்கணும்னு நினைக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரச்சின் அவர்களை வந்து இந்த கண்டிப்பாக வெளில உட்கார வைக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்களையும் வெளியில் உட்கார வச்சுட்டு இவங்க ராகுல், இந்த தீபக் கூட இவங்களெல்லாம் அழகாகவே வெளியில் உட்கார வச்சுட்டு ரெண்டு யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அழகாகவே கொண்டு வரலாம். ஒரு பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் இறக்கி விடலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து நல்ல பவுலர் வந்து வந்து நம்ம டீம்லேயே சூப்பராகவே யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. உங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுவேன். இன்றைக்கி எல்எஸ்ஜியா இல்லை சிஎஸ்கே யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.